வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி பாருங்கள், நம்ம நேற்று கொடுத்த பாருங்கள், சூப்பராக மேட்ச் ஆயிருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், 1ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருக்கா, C Board 5ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருக்கு பாருங்கள். இங்கே நமக்கு என்ன கிடச்சதுன்னா, இங்கே பாருங்கள், இது ஆல் போர்டில் கொடுத்தா ஆல் போர்டில் மேட்ச் ஆயிருக்கு 1ஆம் நம்பரு, சி போர்டில் 5ஆம் நம்பர் மேட்ச் ஆயிருக்கு பாருங்கள். ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம என்ன கொடுத்தோம் பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 6ஆம் நம்பர் வரணும், 1ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் வருது. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 821 1ஆம் நம்பர் வந்துருச்சா, இங்கே 127 1ஆம் நம்பர் வந்துருச்சா, அதே மாதிரி இங்கே வந்து ட்ரையல் நம்பரில் வந்து 5ஆம் நம்பர் வந்துச்சா. இப்போ நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா 6 1 என்னங்க, அதே மாதிரி 5 இந்த மாதிரி நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லைன்னா அதுக்கு வந்து 8ஆம் நம்பர் வரணும், அவ்வளோதான். இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு இதில் வந்து நமக்கு அந்த 1ஆம் நம்பரும் அதே மாதிரி அந்த 5ஆம் நம்பரும் 1ஆம் நம்பரும் நமக்கு அழகாக கிடச்சிது. ரெண்டு நம்பருமே ரொம்ப பெனிஃபிட். அதுலேயும் குறிப்பாக சி போர்டில் தான் நமக்கு 5ஆம் நம்பர் வரணுங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். ஏன்னா 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அங்கே தான் அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்துச்சு, வேறு எதுவுமே இல்லை. சரிங்களா? சூப்பரான ஒரு மெத்தேடில் கிடச்சது, ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்தலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், சூப்பராக ஒரு நம்பர் கொண்டு வந்துடும். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை 9ஆம் தேதி 9/3/2025 ஏகேவுடைய ட்ரா தான் இருக்குது. ஏகே வந்து நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் ஆடுறாங்கன்னு பார்ப்போம். அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அதை நம்ம மனசில் வச்சுட்டு ப்ளே பண்ணாலே போதும். ஓரளவுக்கு நமக்கு போன வாரம் மாதிரி இந்த வாரமும் நமக்கு ஒரு சூப்பரான நம்பர் கிடைக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அது போக நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா நமக்கு வந்து 405ன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு 976ங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு, போன வாரம் அக்ஷயா கம்பெனி ஆடப்பட்ட ரிசல்ட் இதுதான். அதே மாதிரி 692 இன்றைக்கி ட்ரா நம்பரு, அது போக 145 இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. சரிங்களா? அதை தான் நம்ம கனெக்ட் பண்ணி கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு இதை விட பெஸ்ட்டாக இன்னும் ரொம்ப ஒரு படி மேலேயே ஒரு வின்னிங் நாளைக்கு இருக்குது. ஏன்னா நாளைக்கு நம்முடைய அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் பேஸாகவே தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அதனால் நீங்கள் தெளிவாக எடுத்துங்க. நான் கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு ஈஸியாக மேட்ச் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் மேட்ச் ஆகிரும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் தான். என்னென்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 36 நாளாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். 36 நாளாக இருந்த 4 நம்பர் இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. ரொம்ப நாளாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட போன மாதம் பிப்ரவரியில் வந்து ஃபஸ்ட்டில் ஆடப்பட்ட நம்பர். அதுக்கப்புறம் ஒரு 12ஆம் தேதி 1ஆம் தேதி என்னமோ ஆடினாங்க, அப்போ 3ஆம் தேதி என்னமோ ஆடினாங்க. அப்போ ஆடினது அது வரையிலும் இன்ன வரைக்கும் எடுக்காமல் இன்றைக்கி தான் நமக்கு 4ஆம் நம்பர் பி போர்டில் எடுத்தாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான். சரிங்களா? அது போக ப்ளஸ் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 6 நாள் தான் இருந்துச்சு, அதை எடுத்துட்டாங்க, 0 தான். ஆனால் பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 14 நாள் அப்படியே தான் இருக்குது. சி போர்டில் 1. அப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 1ஆம் நம்பர் இன்னும் 14 நாள் பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும், 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 16 நாளாக இன்னும் பி போர்டில் ஏ போர்டில் இருக்குது. அது போக 2 நாளாக சி போர்டில் இருக்குது. அதே மாதிரி 3 நாளாக வந்து நமக்கு பி போர்டில் சி போர்டில் இருக்குது. அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். ரெண்டாம் நம்பர் அப்படி பார்த்தாலும் ஒரு 17 நாள் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 22 நாளாக ஏ போர்டில் பெண்டிங்கு. அதே மாதிரி 2 நாளாக வந்து பி போர்டில் பெண்டிங்கு, 8 நாளாக சி போர்டில் பெண்டிங்கு. இது வந்து மூணாம் நம்பருடைய சங்கதி. மூணாம் நம்பர் இப்படி தான் இருக்குது. சரிங்களா? மூணாம் நம்பருக்கும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. இதில் பெண்டிங்கே இல்லாத நம்பர்னால் இன்றைக்கி தான் நமக்கு நாலாம் நம்பர் பெண்டிங்கே இல்லை. பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். ஆனால் இருந்தாலும் நமக்கு அஞ்சாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங் இருக்குது மறுபடியும். ஏன்னா நமக்கு இன்றைக்கி அஞ்சாம் நம்பர் எங்கே கொடுத்தாங்க? நமக்கு சி போர்டில் கொடுத்தாங்க அஞ்சாம் நம்பர். நமக்கு ஏற்கனவே ஒரு 10 நாளாக இருந்துச்சு அஞ்சாம் நம்பர், அது கொடுத்துருந்தாங்க. அது போக இன்னும் ஒரு 16 நாளாக வந்து நமக்கு பி போர்டுலேயும் ஒரு 2 நாளாக ஏ போர்டுலேயும் இருக்குது. அவ்வளோதான் இருக்குது. பாப்போம். அதே மாதிரி நாளைக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அஞ்சாம் நம்பர் நாளைக்கு மேபி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 16, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3, சி போர்டில் வந்து 6. இதுதான் பெண்டிங் நம்பரு. பட் இதுவும் நாளைக்கு கொஞ்சம் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ஆறாம் நம்பர் பேஸாக கொஞ்சம் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பார்க்கலாம், இருந்துச்சுன்னா நமக்கு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் நமக்கு எவ்வளோங்க வருது அப்படின்னா 18 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து 4, சி போர்டில் 7. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். ஆனால் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு போர்டு தாங்க அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதான் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 2 போர்டுமே பெண்டிங் தான். ஏ போர்டில் 5, பி போர்டில் 23, சி போர்டில் வந்து நமக்கு எவ்வளவு 19 நாளாக பெண்டிங். அப்போ நாளைக்கு எட்டாம் நம்பரு நீங்கள் கண்ணை மூடிட்டு ப்ளே பண்ணலாம். எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு நாளைக்கு இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அக்ஷயா வந்து மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்க, பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. இப்படி பெண்டிங் நம்பர் ஆடினாலே நாளைக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் எட்டாம் நம்பர். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 7, சி போர்டில் 2, அவ்வளோதான் இருக்குது பெண்டிங். அதே மாதிரி உங்களுக்கு 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 வந்து ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5, சி போர்டில் வந்து ஒரு 15 நாளாக பெண்டிங்கு. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஆனால் நாளைய பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் எனக்கு காமிக்குது. நான் எப்படி பார்த்தா எட்டாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, நிறையவே சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைக்கு என்ன தாங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வரக்கூடிய நம்பர் எனக்கு வந்து அஞ்சாம் நம்பர் மேலே தான் டவுட். அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா அஞ்சாம் நம்பர் ஆடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இன்றைக்கி என்னங்க நம்பர் ஆடினாங்க? 1 ஆடினாங்களா? 1க்கு 5. சரிங்க. நேற்று நம்ம எப்படி 1க்கு 5 தானே கொடுத்தோம், அந்த மாதிரி திரும்ப ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் 1க்கு 5ன்னு கொடுக்குறோம். அஞ்சாம் நம்பர் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. அஞ்சாம் நம்பர் வரலைன்னு என்னங்க பண்ணலாம்? ஏழாம் நம்பர் கண்டிப்பாக வரும். சரிங்களா? அஞ்சாம் நம்பரே வரலைனாலும் இந்த இடத்துல ஏழாம் நம்பர் வரும். ஏன்னா ஏழாம் நம்பர் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 18 நாளாக ஏ போர்டலே பெண்டிங் நிற்கிது. சரிங்களா? அப்போ நாளைக்கு அக்ஷயா கம்பெனி பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அதை ஏழாம் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 1க்கு 7 ஆடலாம் இல்லையா? ஒன்றாம் நம்பர் சின்ன நம்பருங்க, ஒன்னோட நம்பர் பெரிய நம்பர் தான். நான் இப்போ 1க்கு 5ன்னு 1க்கு 7 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆடலாம் இல்லையா? அதை தான் நம்ம நேற்று சொன்னோம். சி போர்டில் ஒன்றாம் நம்பர் இருக்குது, அதுக்கு நமக்கு அஞ்சாம் நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்க. என்ன சொன்னால் தான் ஆடினாங்க. அதான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியாக கொடுத்தோம் நேற்று. அது மாதிரி தான் இந்த ட்ராவும் நமக்கு மேட்ச் ஆயிருதுன்னு சொன்னால் அதே மாதிரி தான் ஆடிருக்காங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டில் ஒரு சில நம்பருக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதையும் நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு மூணாம் நம்பருக்கான ஆட்டம் தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது நமக்கு கொஞ்சம் பெண்டிங் நம்பர், பட் இருந்தாலும் மூணாம் நம்பர் எப்படி கணக்கில் வருதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன, 4 4க்கு 3ன்னு கொஞ்சம் மேட்ச் ஆகுது வித்தியாசமாக பார்க்கலாம் வருதா அப்படின்னு திரும்ப திரும்ப காமிச்சது மூணாம் நம்பர், அதெல்லாம் கொண்டு வரோம். அப்படி இல்லைன்னா ரெண்டாம் நம்பர் கொண்டு வரோம். ஏன் ரெண்டாம் நம்பர் கொண்டு வரோம்? ரெண்டாம் நம்பரும் அதே கணக்கு தான் உங்களுக்கு, அதுவும் பெண்டிங் நம்பர்லாம் ஒன்றும் கிடையாது. பட் வந்தால் உங்களுக்கு 4க்கு 3ன்னு வரணும், 4க்கு 2ன்னு வரணும். சரிங்களா? இந்த 3 அல்லது 2 இந்த மாதிரி தான் காமிக்குது. ஏதாவது உங்களுக்கு இது இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு அந்த மாதிரி தாங்க காமிக்குதுன்னா எடுத்துங்க. திரும்ப திரும்ப காமிக்குது அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரமே தவிர மற்றபடி பெண்டிங் நம்பரை மட்டுமே மேட்ச் பண்ணி ஆடணுங்கிறதுக்காக கொண்டு வரலாம். நான் சொல்லக்கூடிய புரியுதுங்களா உங்களுக்கு? 4க்கு 3 4க்கு 2ன்னு தான் எனக்கு காமிக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? அதில் நம்ம ஆல் போர்டு கொடுத்துருவோம். ஆல் போர்டுலேயே உங்களுக்கு மேட்ச் ஆயிரும் நம்பர்ஸ் வாங்க, அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு சி போர்டு யாருக்காச்சும் இப்படி கணக்கு வருதாங்கிறது மெயினாக பாருங்கன்னா, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோம், எட்டாம் நம்பரை கொடுக்குறோம். எட்டாம் நம்பர் என்ன கணக்கில் வருதுங்க அப்படின்னா, சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பரு, கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 19 நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் தான் சி போர்டு எட்டாம் நம்பர். அது ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது, இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அதுலேயும் குறிப்பாக வந்து சொல்லணும் அப்படின்னா இன்றைக்கி 5க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா அஞ்சாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் எட்டாம் நம்பர் வந்து விழுந்துடும் இல்லையா? அப்போ எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு இங்கே ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. 5க்கு 8ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துங்க, 5க்கு 8 ரொம்ப பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது, வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி சேம் டைம் எத்தனை வருதுன்னு நாலாம் நம்பர். ஏன்னா இப்போ தாங்க 4 நம்பர் வந்துச்சுன்னா ஆமாம் ரிப்பீட்டட் நம்பர் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுக்கு எப்பயுமே தெரிஞ்சுங்க, ஒரு நம்பர் வந்துச்சுன்னா அந்த நம்பர் திரும்ப ரிப்பீட்டடாக கொடுக்குறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை தான் நம்ம சொல்லணும். நேற்று எப்படி கொடுத்தாங்க, நேற்று எப்படி ஒன்றாம் நம்பரை வச்சு மறுபடியும் ஒன்றாம் நம்பர் நேற்று சி போர்டில் கொடுத்தாங்க, இன்றைக்கி ஏ போர்டில் கொடுத்துட்டாங்களா? ரிப்பீட்டட் நம்பர் தானே. ஏதாவது பெண்டிங் நம்பராக இருந்துச்சா? கிடையவே கிடையாது, பெண்டிங் நம்பரே கிடையாது. பி போர்டில் தான் பெண்டிங் நம்பர் இருக்குது. பி போர்டில் மட்டும்தான் ஒன்றாம் நம்பர் பெண்டிங், சாரி ஒன்றாம் நம்பர் பெண்டிங். ஆனால் ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் பெண்டிங்கன்னா இல்லை, சி போர்டில் பெண்டிங்னா இல்லை. அப்போ நமக்கு ஒன்றாம் நம்பர் எப்படி கொடுக்குறாங்க அந்த மாதிரி தான் நமக்கு மறுபடியும் நாலாம் நம்பர் எடுத்து சி போர்டில் மறுபடியும் கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 2 நாள் தான் ஆச்சு, இப்படி இருந்தாலும் கொடுத்துருவாங்க, வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். இப்போ நாம கொடுத்தங்கிறக்காக இருக்குதுன்னா உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுங்க. அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போகலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வருது, 976 ஆறாம் நம்பர் இருக்கா, 692 ஆறாம் நம்பர் இருக்கா, அதை கனெக்ட் பண்ணி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள், அது மாதிரி வருதானே. ஆல் போர்டில் வந்தால் அப்படி மேட்ச் ஆகலாம், அதான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்னங்கிறது நம்ம தெளிவாக கொடுத்துறோம். அது தகுந்த ரெண்டாம் நம்பருங்க. ரெண்டாம் நம்பர் எப்படிங்க வருதுன்னா, ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா 5க்கு 2, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4க்கு 2, இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். ஒன்றாம் நம்பர் கூட ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அன்றைக்கி கிடைக்கப்பட்ட ரிசல்ட்டு 145 தானே. அப்போ நான் அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், நாலு நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டத்தில் வரலாம், வாய்ப்பு இருக்கான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ரிப்பீட் கொடுக்குறாங்க அப்படின்னா 1க்கு 5, 4க்கு 5, 5க்கு 5 திரும்ப ரிப்பீட் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மெத்தடை பயன்படுத்தி எட்டாம் நம்பர் கொடுக்குறாங்கன்னா 1க்கு 8, 4க்கு 8, 5க்கு 8 ரிப்பீட்டடாக கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சேம் மெத்தட் நாலாம் நம்பர். சரிங்களா? ஏன் 4 நம்பர் கொடுக்குறோம்? 4 நம்பர் அதே தான், 1க்கு 4, 4க்கு 4, 5க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி எது நம்பர் கணக்கு வச்சுருக்கீங்கன்னா எடுத்துங்க, வாய்ப்பு அதிகமாக இருக்குது.